அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை மறந்துடாம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுலயும் குறிப்பா உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை தவறாம பதிவு செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த காணொலியுடைய தரத்தை உயர்த்த உதவும். சில தினங்களாக தமிழ்நாடு முழுவதும் சும்மா பத்திக்கிட்டு எரியுது நெருப்பு. அதுலயும் தக தகன்னு கொழுந்து விட்டு எரியுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்சி தலைவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆங்காங்கே போராட்டங்கள்லாம் கடுமையா வெடிச்சு செதறி இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தந்தை பெரியார். என்ன தந்தை பெரியார சொல்றேன்னு பாக்குறீங்களா? அவரு காரணம் இல்லைங்க. தமிழ்நாட்டுல எப்போதுமே தந்தை பெரியாரை பத்தி யாராவது தவறா பேசிட்டா தமிழ்நாடு இப்படித்தான் பத்திக்கும், இப்படித்தான் கொதிநிலையை சந்திக்கும். இந்த முறை இந்த தீய பத்த வச்சிருக்கிறவர் யார் தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இதுல மிக முக்கியமா இந்த கொழுந்து விட்டு எரியிற நெருப்புல ஒரு விஷயத்த பொதுவெளியில உடைச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். அது என்ன?
இந்த கும்பல்கள், இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள், நமக்கு கீழே உள்ளவர்கள், கீழானவர்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மினம் அது எங்க, அந்த அது எந்த இனம்?
இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம்கள் குறித்தும் பெரியாருடைய பார்வை என்ன? இது சரியான கேள்விதானே. பெரியார் இந்த இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம்கள் குறித்தும் என்ன சொல்லியிருக்காரு? அவர் எதிரின்னு சொன்னது உண்மையா? இவர்கள் அயோக்கியர்கள் சொன்னது உண்மையா? இதையெல்லாம் குறித்து எல்லாத்துக்கும் பதில் சொல்ற திமுகவினர், திராவிட கழகத்தினர், அதிமேதாவிகள், பத்திரிகையாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் குறித்து பேசுறாங்க. அன்னைக்கு சீமான் பேசுற எல்லா விஷயத்தையும் பேசுற இவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் குறித்து பெரியார் சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தைய அந்த விடயங்களை பொது வெளியில நாம் தமிழர் கட்சி வெளியிட்டு இருக்காங்கல்ல, இது குறித்து இதற்கான பதில் என்ன? யாருமே பேச மறுக்கிறாங்க, வாய் மூடி அமைதியா இருக்கிறாங்க, ஊமைகளாக இருக்கிறாங்க. நாம இந்த ஆங்கில பேசுவோம். அதனாலதான் இன்றைய தலைப்பு முஸ்லீம்னா பெரியாருக்கும் கடுப்பா, அப்ப அத்தனையும் நடிப்பா. இதை பற்றிய காணொலிய இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். சமீபத்துல நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தந்தை பெரியார் குறித்தான அடுக்கடுக்கான அவதூறுகளை அள்ளி வீசுறாப்புல, நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போறாப்புல. இதுல எல்லாம் நமக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. தந்தை பெரியார் என்பவர் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா? அவர் யாருமே விமர்சனம் செய்யக்கூடாதா? அவர் வாழ்ந்த காலத்திலேயே விமர்சனங்களை எதிர்பார்த்தவர், அந்த விமர்சனங்களை எதிர்கொண்டவர் தான். பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வாழும் போதே நான் கேட்பதை நான் சொல்வதை எல்லாமே அப்படியே ஏத்துக்காதீங்க, உங்களுடைய மூளையை கொண்டு சிந்தித்து முடிவெடுங்க, இதை ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளுங்க, அதுவும் விரும்பினா ஏத்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொல்லி எப்போதுமே துணிச்சலோட விமர்சனத்தை எதிர்கொண்டவர் பெரியார். அதனால விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்ற விஷயத்துல நாமும் மாறுபடுறோம். அதை தாண்டி இந்த திராவிட கழகத்தில் சொல்றாங்கல்ல, இந்த உலகத்திலேயே சீர்திருத்தத்திற்கு தந்தை பெரியாரை விட்டா ஆளே கிடையாது, அவர்தான் ஆகச்சிறந்த சீர்திருத்தவாதி, இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த கருத்துல நமக்கு எப்போதுமே உடன்பாடு கிடையாதுங்க. உலக அளவுலயே முதன்மையான சீர்திருத்தவாதி, சீர்திருத்தவாதிகள்லயே முதன்மையான இடத்தை ஒருவருக்கு தருவோம் சொல்லி உலக அரங்குல பேசப்பட்ட விஷயம் சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதுல முகமது நபியை தான் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி அப்படின்னு அவங்க உறுதி செய்யறாங்க. இந்த நிலையில திராவிட கழகத்தினர் அதிகப்படியாக போய் இந்த உலகத்துல சீர்திருத்தத்திற்கு பெரியாரை விட்டா ஆளே இல்லை அப்படிங்கிற அந்த வாதத்துல நமக்கு எப்போதுமே உடன்பாடு இருந்ததில்லை. அந்த கருத்தை தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் வெளிப்படுத்துறாரு. அவர் அவ்வளவு பெரிய சீர்திருத்தவாதியா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டதெல்லாம் சரி, அதுல தந்தை பெரியார் சொன்ன சில முரணான விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசுறாருல, அந்த விஷயத்துல சில விஷயங்களுக்கு ஆதாரம் காட்டுறாருல, அந்த ஆதாரம் காட்டப்பட்ட விஷயத்தை மட்டும்தானே ஒரு கட்சியினுடைய தலைவர் பொதுவெளியில பேசியிருக்கணும், பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்கணும். ஆனா அதை தாண்டி ஆதாரம் இல்லாத பல குற்றச்சாட்டுகளை அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் பேசுனதுக்கு இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு திருப்பி கேட்டா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, அடடா அச்சடா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் உள்ள அந்த விடுதலை இதழ நீங்க தனி உடைமையா வைக்காம அரசுடைமையா வெளியிடுங்க, நான் அப்ப அதுல இருந்து ஆதாரத்தை எடுத்து சொல்றேன்னு சொல்றீங்களே அண்ணன் சீமான் அவர்களே, இப்படி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன வித்தியாசம்? அந்த நேரத்துல நீங்க கவனமா பேசணுமா இல்லையா? ஆயிரம் சரி, அவர்தான் அந்த மாதிரி பேசுறாருன்னு வைங்க, இந்த திராவிட கழகத்திற்கு என்னாச்சு? திராவிட கட்சியை சேர்ந்த அந்த தொண்டர்களுக்கு என்னாச்சு? நீங்க இப்படி உணர்ச்சி வசப்படுறவங்களா? நீங்க எத்தனை ஆண்டு காலமாக எத்தனை எதிர்ப்புகளை சந்திச்சவங்க நீங்க. நீங்க ஏன் இவ்வளவு கொதிக்கிறீங்க? நீங்க ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்க அப்படி நீங்க தானேங்க அடிக்கடி சொல்லுவீங்க. ஆனா இன்னைக்கு சீமான் இந்த விஷயத்தை பேசின உடனே அப்படியே எல்லா இடத்துலையும் உங்க உணர்ச்சிகளை மீறி வரம்பு மீறி பேசக்கூடிய நிறைய திராவிட கழக தொண்டர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. ஒருமையில பேசக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. ஆங்காங்கே அவர் மேல வழக்கு பதிவு செய்யறீங்க. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா அந்த விஷயத்துக்கு கருத்தை பொதுவெளியில வெளியிடுங்க, மக்கள் பார்த்துக்கட்டும், மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். சரி, இது எல்லாமே இன்னைக்கு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு, ஊடகங்கள்ல விவாதமா மாறி இருக்கு, பல மக்களுடைய கேள்வியாவும் ஆயிருச்சு.
இதையெல்லாம் தாண்டி அதுல மூணு விஷயத்த பேசுனதுல மூணுக்குமே நீங்க பதில் கொடுக்குறீங்க. என்னென்ன விஷயம்? தந்தை பெரியார் தமிழ் மொழிய காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு, என் மொழியை இழிவுபடுத்தினாரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வச்ச அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க அதுக்கு ஒரு அழகான பதில ரொம்ப காலமா சொன்னீங்க, சொல்றீங்க, இனிமேயும் சொல்லுவீங்க. என்ன பதில் அது? நீங்க படிக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு. அந்த காலகட்டத்துல இந்த தமிழ் மொழியில பொய்யான புரட்டு கதைகளையும் இதிகாசங்களையும் தான் எழுதி வச்சிருக்காங்க. அந்த வெறுப்புலதான் பெரியார் இப்படி சொன்னார்னு சொல்லி அதுக்கு ஒரு பதில சொல்லிடுவீங்க. இரண்டாவது கேள்வியா அவங்க வைக்கிறாங்கல்ல, இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்ட அந்த தமிழர்களை தந்தை பெரியார் காளி பயலுக, காளிகள், இவர்கள் கொடூரமானவர்கள், அயோக்கியர்கள் சொன்னதா சொல்றீங்கல்ல, அதுக்கும் நீங்க ஒரு அழகான பதில சொல்லுவீங்க. எப்படி சொல்லுவீங்க? அன்னைக்கு நடந்த அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல பல காவலர்கள் கொல்லப்பட்டாங்க. அதனுடைய எதிரொலியா தந்தை பெரியார் அற வழியில நடக்க வேண்டிய போராட்டத்தை சில காளிகள் உள்ள புகுந்து இது போன்ற அடாவடித்தனத்தை செஞ்சுட்டாங்க. அதனால தந்தை பெரியார் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இருந்த எல்லாரையும் அவர் இப்படி சொல்லல. இந்த விஷயங்களுக்கு, இந்த கொடூரங்களுக்கு யாரு காரணமானாங்களோ அவர்களை அவர் காளிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாருங்கிற மாதிரி நீங்க அதற்கும் ஒரு பதில சொல்லிருவீங்க. மூன்றாவதாக தந்தை பெரியாருடைய அந்த உறவு முறை அப்படிங்கிற கட்டுரையில பெண்களை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்காரு. அந்த வார்த்தையை நம்ம இதுல பதிவு செய்ய வேண்டாம். இது எல்லாம் இருக்கு, இப்படி பேசுறவரெல்லாம் ஒரு சீர்திருத்தவாதியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம பதிலே சொல்ல வேணாம். அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு சிந்தனையில தந்தை பெரியார் பேசியிருக்க மாட்டாருங்கிறது நமக்கு தெளிவாவே தெரியும். அதனால அந்த விஷயத்தை விட்டுருங்க. இப்படி இவர்கள் ஆதாரத்தோட சொல்லக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்ற நீங்க, அவங்க இன்னொரு விஷயத்தையும் பொது வழியில வச்சிருக்காங்கல்ல, முஸ்லிம்களை தந்தை பெரியார் எதிரிகளா பார்த்தார், அதற்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி விடுதலை நாளேட்டுல வெளியேன அந்த ஒரு பக்கத்தை வெளியிட்டு இருக்காங்கல்ல, அதை பாருங்க.
விடுதலை, சென்னை, பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, புதன். எனது பிறந்தநாள் செய்தி. நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள். ஆதலால் நமக்கு இன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள். ஆக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த நான்கு கூட்டங்கள், குழுக்கள் இருக்கின்றன. இந்நால்வரும் ஏற்கனவே நம் சமுதாயத்தை பற்றி கவலை இல்லாதவர்கள்.
இந்த பக்கத்துல இஸ்லாமியர்கள் குறித்து பெரியார் வெளியிட்ட ஒரு அறிக்கையை தானே வெளியிட்டிருக்காங்க. அதுல அவருடைய பார்வையைத்தானே சொல்லியிருக்காங்க. அந்த இதுல ஆதாரத்தோட காமிக்கிறாங்கல்ல, இதுக்கு யாராவது பதில் சொல்லுங்கய்யா. திமுகவினரோ அல்லது திகவினரோ அதி மேதாவிகளோ பத்திரிகையாளர்களோ பெரியாருடைய நேசர்களோ யாராவது ஒருத்தவங்க மறுத்துருங்க.
இது இல்லைன்னு சொல்லுங்க, இஸ்லாமிய சமூகம் ஆறுதல் அடைவாங்கல்ல. எங்க எத்தனை பேரு தான் அவர்களை பாவிகளாகவும் துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் பாவிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தந்தை பெரியாருமா இப்படி அப்படின்னு மனம் சோர்வோட அந்த இஸ்லாமிய சமூகம் இருக்குல்ல, அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய, அவர்களுக்கு இந்த ஐயத்தை உடைக்க வேண்டிய, தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு போராட்ட களத்துல இருக்கிற திமுகவினருக்கும் திராவிட கழகத்தினருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் இருக்கா இல்லையா? தந்தை பெரியார் இஸ்லாமியர்களை பத்தி இவ்வளவு தவறான எண்ணம் கொண்டவரா இருக்காருன்னு அவங்க சொல்லும் போது அதை மறுக்க முடியாம அதற்கு சரியான ஆதாரத்தை இது பொய்ன்னு சொல்லாம நீங்க அதற்கு நேர் மாறா இஸ்லாமியர்களை பத்தியும் இஸ்லாத்தை பத்தியும் தந்தை பெரியார் புகழ்ந்து பாடினதை பேசுறீங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். தந்தை பெரியார் இன்னும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தெரியும், தந்தை பெரியார் கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, இந்த சமூகத்துல இந்த மண்ணுல சுயமரியாதையை போதிச்சவரு, இங்க பிறப்பால் ஒருவன் மேலானவன் கீழானவன் அப்படின்னு சொல்றதை அவர் தடுத்தாரு, அதற்காக பல புரட்சிகளை போராட்டங்களை முன்னெடுத்தாருங்கிறது இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும். அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா இந்த விஷயத்த அவர் சொன்னாரா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்தணுமா இல்லையா? இப்ப சீமான்ட்ட கேள்வி கேட்கும் போது நீங்க இதெல்லாம் தெரியாமையா பெரியார் திடல்ல பெரியார பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுனீங்க, வாய்கிழிய பேசுனீங்க, இதெல்லாம் தெரியாமையா தீக்காவில இருந்தீங்க, இதெல்லாம் தெரியாமையா புத்தகம் வெளியிட்டீங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும் போது அவர் ஒரு அழகான பதில சொல்றாரா இல்லையா?
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு தானே. நான் படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற, ஆமா குருடன். அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான்.
பாயிண்ட கவனிச்சீங்களா? ஆமா, நான் தெரியாம தான் இருந்தேன், தெரியாம தான் பயணிச்சேன், மூடனா இருந்தேன், குருடனா இருந்தேன், இதெல்லாம் எனக்கு அப்ப தெரியல, இப்ப நான் உணர்ந்துட்டேன், தெளிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பொது வெளியில சொல்லி தமிழ் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்கிறாரா இல்லையா? இதே மாதிரி பொது வெளியில நீங்களும் வெளியில வந்து இல்ல தந்தை பெரியார் இஸ்லாமியர்கள் குறித்து இப்படி சொல்லல, சீமான் சொல்றது பச்சை பொய்ன்னு சொல்லி பொது வெளியில ஆதாரத்தோட நிரூபிச்சிருங்க. இல்லைன்னா சீமான் தமிழ் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி தந்தை பெரியார் அவ்வப்போது இப்படித்தான் பேசுவாரு, அதனால இஸ்லாமிய சமூகம் எங்களை மன்னிச்சிருங்க, அப்படி பேசுனது உண்மைதான் சொல்லி அதையாவது ஒத்துக்கிட்டு அந்த இஸ்லாமிய சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அதுதான் அந்த சமூகத்திற்கு ஏற்பட்ட அந்த வலிக்கு மருந்தாகும். இவை அனைத்திற்கும் விடை கிடைக்குமா அல்லது மீண்டும் விவாதமாகுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.